தற்போதைய அண்மை செய்தி, திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே நெல் கொள்முதல் நிலையங்களில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகள் தேக்கம் அடைந்திருப்பதால் விவசாயிகள் மிகுந்த கவலையடைந்து வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு திருவாரூரிலிருந்து செய்தியாளர் மணிகண்டன் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பார்க்கலாம். வணக்கம் மணிகண்டன், அரசு நெல் கொள்முதல் நிலையங்களில் ஏற்கனவே பதினைந்து நாட்களுக்கு மேலாக நெல் மூட்டைகள் தேங்கி கிடப்பதால் தற்பொழுது புதிதாக கொண்டு வரும் நெல்மணிகளை கொள்முதல் செய்யப்பட முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. விவசாயிகள் என்ன சொல்கிறார்கள்? தற்பொழுது அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன?
வணக்கம். திருவாரூர் மாவட்டத்துல திருவாரூர், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, நீடாமங்கலம் முதலான பல்வேறு பகுதிகளில், கோட்டூர் முதலான பல்வேறு பகுதிகளில் கடந்த பதினைந்து பதினைந்து தினங்களுக்கு மேலாக நெல் கொள்முதல் நிறுத்தப்பட்டுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் வந்து ஒவ்வொரு நெல் கொள்முதலிலும் ஐயாயிரம் முதல் பதினைஞ்சாயிரம் வரை உள்ள நெல் மூட்டைகள் தேக்கி கிடக்கின்றன. அவைகள் அனைத்தும் கடந்த பதினைந்து தினங்களுக்கு முன்பாக கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகள் ஏக்கம் செய்யப்படாமல் அரவை ஆலைகளுக்கும் கிடங்குகளுக்கும் ஏக்கம் செய்யப்படாத நிலையில் அனைத்து சுமார் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திருவாரூர் மாவட்டத்தில் செயல்படும் அரசின் நேரடி நெல் கொள்முதல் கடைகளில் ஐயாயிரம் முதல் பதினைந்தாயிரம் நெல் மூட்டைகள் தேங்கி கிடந்து வருகின்றன. இதனால் விவசாயிகள் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பாக அறுவடை செய்த நெல்லை கொள்முதல் செய்ய முடியாமல் மிகுந்த இன்னலை அனுபவித்து வருகின்றனர். இதற்கு காரணம் இடமில்லாத பற்றாக்குறையினால் கொள்முதல் ஊழியர்கள் நெல்லை கொள்முதல் செய்ய மறுக்கின்றனர். இதனால் விவசாயிகள் மிகுந்த அதிருப்தி அடைந்துள்ளனர். குறிப்பாக தினசரி ஆயிரத்தி ஐநூறு நெல் மூட்டைகளாவது நெல் மூட்டைகளாவது கொள்முதல் செய்தால் மட்டுமே விவசாயிகளை பாதுகாக்க முடியும். காரணம், கடந்த இரு தினங்களாக அவ்வப்போது இரவு நேரங்களில் கனமழை பெய்து வருகிறது. ஆகையால் இந்த சாலைகளிலும் நேரடி நெல் கொள்முதல்களிலும் தேங்கி கிடக்கும் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்து வருகின்றது. இதனால் விவசாயிகள் மிகுந்த இன்னலை சந்தித்து வருகின்றனர். ஏனென்றால் நெல் ஈரமாக இருந்தால் நேரடி கொள்முதல் ஊழியர்கள் நெல்லை கொள்முதல் செய்ய மறுக்கின்றனர். காரணம், ஈரப்பதம் அதிகமாக இருப்பதாக கூறி விவசாயிகளை அலைக்கழிக்கின்றனர். ஆகையால் ஈரப்பதம் என்ற பேச்சே இடமின்றி அனைத்து விதமான நெல்லையும் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைக்க வைத்து வருகின்றனர். குறிப்பாக கோட்டூர் ஒன்றியத்தில் உள்ள பல்வேறு கிராமங்களில் கடந்த ஒரு வார காலமாக நெல் கொள்முதல் முற்றாக நிறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக சணல் மற்றும் சாக்கு தட்டுப்பாடு நிலவி வருகிறது. இதனால் விவசாயிகள் மிகுந்த இன்னலை சந்தித்து வருகின்றனர். உடனடியாக அரசு போர்க்கால அடிப்படையில் அனைத்து கொள்முதல் நிலைகளிலும் தேங்கி கிடக்கும் நெல் மூட்டைகளை உடனடியாக அரவை ஆலைகளுக்கும் கிடங்குகளுக்கும் இயக்கம் செய்ய வேண்டும். அப்போதுதான் விவசாயிகள் தினசரி கொண்டு வரும் நெல்லை கொள்முதல் செய்ய ஏதுவாக இருக்கும் என்று விவசாயிகள் அரசுக்கு பலமுறை கோரிக்கை வைத்தும் அதிகாரிகள் காதில் வாங்கிக் கொள்ளாமல் தங்களுக்கு என்ன, விவசாயிகள் எப்படியாவது கஷ்டப்பட்டு போகட்டும் என்ற நிலையிலே இருந்து வருகின்றனர். இதற்கு முக்கிய காரணம் விவசாயிகளை தனியார் வியாபாரிகள் பக்கம் திருப்பி விட விட விடும் வகையிலேயே ஆட்சியாளர்கள் செயல்படுவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் விவசாயிகள் தங்களுக்கு உரிய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க தமிழக அரசு உடனடியாக தேங்கி கிடக்கும் நெல் கூட்டங்களை இயக்கம் செய்து அவ்வப்போது அறுவடை செய்யப்படும் நெல்மணிகளை உடனடியாக கொள்முதல் செய்ய வேண்டும். நாள் நாள் ஒன்றுக்கு ஆயிரத்தி ஐநூறுக்கு மூட்டைகளுக்கு குறைவாக குறையாமல் கொள்முதல் செய்ய வேண்டும். அப்போதுதான் எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும். மேலும் சணல் மற்றும் சாக்கு சாக்குகள் தட்டுப்பாடு இன்றி வழங்க வேண்டும். உடனடியாக அனைத்து விவசாயிகள் நலனை இந்த அரசு பாதுகாக்க வேண்டும். காரணம், தற்போது நாங்கள் மிகுந்த இன்னலை அனுபவித்து வருகிறோம். கஷ்டப்பட்டு கடன் வாங்கி நகைகளை அடமானம் வைத்து சாகுபடி செய்தோம். ஆனால் இப்போது நாங்கள் தெருவிலே நிற்க வேண்டிய நிலைக்கு அரசு தள்ளி உள்ளது. இதனை உடனடியாக கருத்தில் கொண்டு அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். போர்க்கால அடிப்படையில் தங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும். எங்களுடைய நெல் எங்களுக்கு வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருக்கும் இந்த விவசாயத்தை அரசு பாதுகாக்க வேண்டும். உடனடியாக நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்ய வேண்டும் என்று தங்களது கோரிக்கைகளை தொடர்ந்து வைத்து வருகின்றனர். ஆனால் அரசு இதுவரை என்ன செய்வது என்று தெரியாமல் திணறுகிறது. காரணம், நாளுக்கு நாள் அதிகரித்து நெல் மூட்டைகளுடைய வருகை அதிகரித்து வருவதால் எப்படி கொள்முதல் செய்வது, எப்படி இயக்கம் செய்வது என்ற நிலை தெளிவா நிலை தெரியாமல் அரசு திண்டாடி வருகிறது. அது இது ஒருபுறம் இருக்க, தற்போது நாளுக்கு தினசரி மழை இரவு நேரங்களில் பெய்து வருவதால் விவசாயிகள் மிகுந்த இன்னலை சந்தித்து வருகின்றனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.